அன்னைக்கு இருந்த சாமிநாதருடைய கெட்டப் என்ன, இன்னைக்கு உள்ள சாமிநாதருடைய கெட்டப் என்ன பாரு. எத்தனை தடவை என்னை தூக்கி அடித்தாலும் நான் தாங்குவேன் அப்படிங்கிற பத்தியா, அதுதான் ஏன் சாமிநாத ஐயர், அதுதான் ஏன் சாமிநாத ஐயர். அமித்குமார் குப்தா அவர் புகைப்படத்தை தேடிட்டு இருக்கோம், பல வலைதளங்களில் தேடிட்டு இருக்கோம், விசாரிச்சுட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல கேஸே எடுக்க மாட்டேங்கிறாங்க, மதுரையில் கிழிச்சு போடுறாங்க, வேலூர்ல எந்த கேஸுமே எடுக்கிறது இல்லை. முழுக்க முழுக்க காவல்துறை தான், கீழே இருக்கிறவங்க தான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பெரிய அதிகாரிகளும் நேர்மையான அதிகாரிகளும் இன்னும் காவல்துறையில இருந்து பேரை காப்பாற்றிட்டு இருக்காங்க. வாய்ஸ் மெசேஜ் வருது, அது ஒருத்தர் எனக்கு நண்பர் எனக்கு அனுப்பி விட்டுருக்காரு. அவர் பேர் வேண்டாம், அனுப்பி விட்டுருக்காரு. அவர் அதில் பேசுகிறாங்க, சாமி சரிங்க சாமி சரிங்க சாமிங்கிறார். போய் ஒத்தக்கடை ஸ்டேட் பேங்க்கில் SBI state bank of இந்தியாவில் போய் பணத்தை எடுத்துக்கங்கிறாங்க. ஐயா யாரும் போய் அப்படிலாம் போய் எடுக்க முடியாதுங்க ஐயா. சாமிநாதர் நீ என்ன என்ன சொன்ன, என்னென்ன ஆசை வார்த்தை காமிச்ச நீ, பிள்ளையார் கணேசை வச்சு ஒரு அரசியல்வாதியை வச்சு என்னென்ன ஆசை காமிச்ச நீ. Scam TV நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் சாமிநாதரை பற்றி போட்டிருந்தேன். அவர் உடனே மெசேஜ் அனுப்பிட்டாருங்க, பணம் வந்துடும், 11ஆம் தேதி வந்துடும், 7ஆம் தேதி வந்துடும் அப்படின்னு அனுப்பியிருக்காரு. 7ஆம் தேதி எப்படிங்க வரும்? சனிக்கிழமை 5, திங்கக்கிழமை கவர்மெண்ட் லீவுங்க. இப்படித்தாங்க அவர் ஒவ்வொரு நாளும் ஏமாற்றிக்கிட்டு இருக்காரு. மக்கள் வந்து வெளியே போய் சத்தம் போடுவாங்க, ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்கன்னு பயந்துக்கிட்டு அவர் ஒவ்வொரு நாளையும் தள்ளி போட்டுக்கிட்டே போகிறாரு. இதே போல தான் எல்லா செல்லர்களும் 53 செல்லர்களும் இந்த வேலையை தான் செய்கிறாங்க. வெள்ளிக்கிழமை சொல்லுவாங்க, புதன்கிழமை சொல்லுவாங்க, சனிக்கிழமை சொல்லுவாங்க, திருப்பி வெள்ளிக்கிழமை சொல்லுவாங்க, புதன்கிழமை சொல்லுவாங்க, இப்படியுமா போய்கிட்டே இருக்குங்க. அரசாங்கம் இது வேடிக்கை பார்த்துக்கிட்டு தாங்க இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் அந்த அஜித்குமார் கொலை வழக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறப்ப மக்களுக்கு காவல்துறை மேலே இருக்கிற நம்பிக்கையே போயிடுச்சுங்க. அதே மாதிரி இந்த ஸ்கேம் பண்ணுறவங்க கொண்டு போய் மனு கொடுத்தா எந்த காவல்துறையிலையும் அந்தந்த டியூரேஷனில் இருக்கிற லோக்கல் ஸ்டேஷனில் யாருமே அதை எடுத்துக்கிறது கிடையாது. அவங்கள கேட்குற கேள்வியை கேட்டுட்டு ஓடி போயிடுறாங்க. இது எதுக்கு வம்பு, அவங்கள மிரட்டுறாங்க. ஐயா மேலே எல்லா IPS அதிகாரிகளும் நேர்மையானவர்களே, நாங்கள் அதுக்கு ராயல் சல்யூட் அடிக்கிறோம். கண்டிப்பாக இருக்கிற அதிகாரிகள்லாம் நல்ல அதிகாரிகள் ஐயா. இவங்க மேலே எந்த வித ஒரு அவதூறுங்கிறதே கிடையாது. ஆனால் இவங்க கீழே செய்கிறது பூராமே காவல்துறைக்கு தான், காவல்துறை டிபார்ட்மெண்ட்டுக்கேவும் களங்கம் ஏற்படுது. எந்த ஊர்லேயுமே மனு கொடுத்தா வாங்குறது இல்லைங்க. வேலூர்லேயும் வாங்குறது இல்லை, திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை, மதுரை, திருநெல்வேலி எந்த ஊர்லேயுமே வாங்குறது இல்லைங்க. யார் கொடுத்தாலும் வாங்குறது இல்லை. ஒவ்வொரு அக்யூஸ்டு மேலேயும் 5 கேஸ் 6 கேஸு பெண்டிங்கில் இருக்குங்க. விசாரணையே கிடையாதுங்க. அவங்க விசாரணை சம்மன் அனுப்பினாலும் சம்மன் அனுப்பு வாங்குறது வர்றது கிடையாது. சம்மனவே வாங்க மாட்டேங்கிறாங்க. போஸ்ட்மேனுக்கு பணத்தை கொடுத்துட்றாங்க. நம்மெல்லாம் ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டு தபாலை வாங்குறதுக்கு அந்த போஸ்ட்மேனுக்கு ஒரு 50 ரூபா கொடுப்போம். மிஞ்சி போனால் நல்ல வசதியானவங்களா இருந்தால் 100 ரூபா கொடுப்பாங்க. இவங்க அப்படி கிடையாதுங்க. சாமிநாதையர்லாம் 5000 ரூபா கொடுக்குறாங்க. ஒரு ஊரில் சுற்றி இருக்கிற போஸ்ட்மேனுங்கள்லாம் 5000, 2000, 3000 கொடுத்து அவங்கள டோர் லாக்குன்னு சொல்லி எழுதிட்டு போயிடுறாங்க. நாங்கள் கையும் களவுமாக பிடிச்சவங்க. போரூர் போஸ்ட்மேன் ஆஃபீஸில் வச்சு நாங்கள் பிரச்சனையே பண்ணி அவங்கக்கிட்ட காமிச்சோம், இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஒரு லேடி பேசினாங்க. அவங்க கொஞ்சம் நேர்மையான அதிகாரின்னு உடனே போஸ்ட்மேனை கூப்பிட்டு சத்தம் போட்டாங்க. இப்படிலாம் பண்ணக்கூடாது, இது தவறு, உண்மையாக கொடுத்துட்டு போ, உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு 2 சம்மன் கொடுத்தாங்க. சாமிநாயருக்கு ஏகப்பட்ட சம்மன் அனுப்பியும் எந்த சம்மனுக்கு வர்றது இல்லைங்க. அதே மாதிரி ரமேஷ் கண்ணாவும் அப்படித்தான். எஸ்டிஜி வினோத்குமார், நம்ம காட்பாடி ஜெயராஜ், காட்பாடி ஜெயராஜுக்கு பின்னாடி ஏசி சிவகுமார்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்குங்க. காவல்துறை அவர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. அவர் முழுக்க முழுக்க இந்த மாஃபியாவுக்கு கூட இருக்காங்க. இந்த ஸ்கேமுக்கு அவர் தான் மெயின் கை. சட்ட திட்டங்களை சொல்லி கொடுக்குறாருங்க. இப்படி போடு, இப்படி பண்ணு, யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு. அப்படி இருந்து சில பேர் அவர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி காட்பாடி ஜெயராஜ் பார்த்தீங்கன்னா, அவரை பற்றி சப்ஜெக்ட் நான் அப்புறம் பேசுகிறேன், லேசாக இப்போ சொல்கிறேன். பிள்ளைகளுக்கு பூரா ஃபாரின்ல படிக்க வைக்கிறாங்க. சாதாரண ஒரு குடும்பம்ங்க, சாதாரண குடும்பம். அவங்க மனைவிக்கும் தெரிஞ்சுதான் அவர் செய்கிறாருங்க. ஏன் இவ்வளோ எப்படிங்க திடீர்னு இவ்வளோ கோடி வருதுன்னு அவங்க மனைவி கேட்க மாட்டாங்களா? பிள்ளைகளை துபாயில் படிக்க வைக்கிறாரு. வருஷத்துல 7 பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. இந்த இதுக்கெல்லாம் காசு எங்கேருந்து வருது? அவர் தண்ணி அடிக்கிறதுக்கு பெங்களூர்ல போய் தான், ஃப்ளைட்ல ஏறி போய் தான் தண்ணி அடிச்சுட்டு வருவாருங்க. ஒரு பாட்டில் விலை 80,000 ரூபா, 1 லட்சம் ரூபா. அவர் தங்குறது 25,000 ரூபா, 30,000 ரூபா. அவருக்கு எங்கேருந்து பணம் வருது? ரெண்டாவது இபியில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காரு. ஆதாரத்தோட வச்சிருக்கேங்க. அவர் மேலே ஏற்கனவே கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஜாமீன்ல தான் அவரும் அஸ்வின் ராவும் ஜாமீன்ல தான் இருக்காங்க. நம்பிக்கையில் அந்த கேஸ் கட்டு நம்பரவே நாங்கள் தர்றோம். அடுத்த வாய்தா எப்போங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். வேணா தேவைப்பட்டவங்களுக்கு நாங்கள் இப்போ தர்றோம், தனிப்பட்ட முறையில் தர்றோம். இந்த டெய்ஸி ராணி அப்படி தான். ஆ ஊனா எனக்கு சொந்தக்காரங்களாம் இருக்காங்க, டிஎஸ்பியாக இருக்காரு, இன்ஸ்பெக்டராக இருக்காங்க, நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், யார் வந்து என்ன செய்ய முடியும் அப்படின்னு மிரட்டுதுங்க அந்த அம்மா. அந்த அம்மா சில தவறுகள் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. பேங்க்ல யாரையோ கையில் வச்சுக்கிட்டு வெளிநாட்டிலேருந்து பணம் வந்ததாக அந்த லெட்ஜரில் காமிக்குது. ஆனால் பணம் எடுக்க முடியாதுங்க. இது இந்த அம்மா மட்டும் இல்லைங்க, இந்த மாஃபியா ஃபுல்லாக இந்த சிண்டிகேட் 53 சிண்டிகேட்டு, 53 பேர் சேர்ந்து ஒரு சிண்டிகேட்டுங்க. இது செல்லர்ஸ் மட்டும் சிண்டிகேட்டாக இருக்காங்க. இவங்க இந்த வேலை தாங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏடிஎம்ல பார்த்தீங்கன்னா பணம் இருக்கும், நம்மளுக்கு இவ்வளோ பணம் வந்திருக்குன்னு சொல்லி வரும். ஆனால் நீங்கள் எடுக்க முடியாது, லெட்ஜரில் காமிக்காது. இன்னைக்கு காலையிலங்க நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், வாய்ஸ் மெசேஜ் வருது. அது ஒருத்தர் எனக்கு நண்பர் எனக்கு அனுப்பி விட்டுருக்காரு. அவர் பேர் வேண்டாம், அனுப்பி விட்டுருக்காரு. அவர் அதில் பேசுகிறாங்க, சாமி சரிங்க சாமி சரிங்க சாமிங்கிறாரு. போய் ஒத்தக்கடை ஸ்டேட் பேங்க்கில் எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் போய் பணத்தை எடுத்துக்கங்கிறாங்க. ஐயா யாரும் போய் அப்படிலாம் போய் எடுக்க முடியாதுங்க ஐயா. அது சில மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பணம் யாருக்கும் வரல, இப்படி ஒரு தொழிலே கிடையாது. இவங்க பூராமே நித்தம் நித்தம் உங்களை மனசை நோகடிச்சுட்டு இருக்காங்க, உங்க பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எங்கேயாவது பிரச்சனைன்னு போறவங்களையும் அவங்க இந்த வேலையை பார்த்து உங்களை சரி கட்டுறாங்க. நம்பாதீங்க. வேணும் என்றால் இந்த வீடியோ வெளியே வர்றவங்கள மதுரை ஒத்தக்கடை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பணம் வந்திருக்கு, போய் எடுங்கிறாங்க. வேணா எடுத்துட்டு வாங்க. இது உண்மையா இல்லையான்னு மட்டும் நீங்களே பார்த்துக்கங்க. இந்த வீடியோ வர்றப்ப நீங்கள் என்னுடைய நம்பருக்கு கூட ஃபோன் பண்ணி சொல்லுங்க, நான் எடுத்துட்டேங்க ஐயா அப்படின்னு சொல்லுங்க. இப்படித்தாங்க ஒவ்வொருத்தரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க இவங்க. நீங்களும் நம்பிக்கிட்டு இருக்கீங்க ஐயா. மதுரை ஏரியாவில் இந்த சாமிநாத ஐயர் ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குங்க. ஒரு ஸ்டேஷன்ல மதுரை ஏரியாவில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. 2 நாள் 3 நாட்களுக்கு முன்னாடி அவர் மேலே வரைக்கும் போய் எல்லா பேருக்கும் ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பியிருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்ல என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆத்திக்குளம் சேகரும் அவர் துணைவியாரும் ஏமாத்திட்டதாக கம்ப்ளைண்ட்டுங்க. அந்த கம்ப்ளைண்ட் பிரகாரம் அவர் சொல்கிற அந்த ஆத்திக்குளம் சேகர் துணைவியாருடைய அண்ணன் நடராஜுங்க, அவர் இறந்துட்டார். மன உளைச்சல்ல ஏமாந்துட்டோம்னு சொல்லி இறந்துட்டார். அவருடைய ரெக்கார்டு பிரகாரமே 78 லட்சம் ரூபாய்க்கு ஆதாரம் இருக்கு. அது போக 2 கோடி ரூபாய் வெளியே வாங்கியிருக்காரு. அவர் ஒரு இடத்துல ஜிஹெச்ல ஏதோ ஒரு நல்ல இடத்துல வேலை பார்த்துருக்காரு. அந்த வேலை பார்த்த இடத்துல நட்பு வட்டாரத்தில் பணம் வாங்கி இவர் மேலே நல்லா இருக்கிற அபிப்பிராயத்தில் பணம் கொடுத்துருக்காங்க. இப்படித்தான் 1 லட்சத்துக்கு 1 கோடி சொல்லி இப்படியே வாங்கியிருக்காங்க. மொத்தம் இவருடைய டார்கெட் வந்து 6.25 கோடி கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து எல்லாமே சேகர் அண்ட் சேகர் துணைவியாருக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஸ்டேஷன் வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறப்ப அந்த அம்மா என்ன சொல்லுது, சேகர் உடல்நிலை சரியில்லாதவர், எல்லாமே அந்த அம்மா தான். என்னுடைய மொபைல் நம்பரை ஸ்பேம்னு போட்டு 10 பேரை உருவாக்கியிருக்கேன். ஏன்னா நானும் போலி அப்படின்னு சொல்லி மோசடின்னு சொல்லி நீ உருவாக்குற. நான் மோசடி இல்லைடா கிறுக்கா, நீ தாண்டா மோசடி. நீ அதையும் செஞ்சு வச்சிருக்க, எனக்கு தெரியும். என் ஃபோன் நம்பரை போட்டு பேசி முடிச்ச உடனே ஸ்பேம்னு சொல்லி வரும். அதுக்கு நான் ஆள் இல்லை, நான் ஒரிஜினலு. உன்னைய மாதிரி ஓடி ஒளியில் எனக்கு விலாசம் இருக்குது, நான் குடும்பத்தோடு தான் இருக்கேன். எப்போ வேணாலும் என்னை வந்து கூப்பிடு, நான் வந்து பேசுகிறேன். சாமிநாதர், நீ என்னை என்ன சொன்ன, என்னென்ன ஆசை வார்த்தை காமிச்ச நீ? பிள்ளையார் கணேசை வச்சு ஒரு அரசியல்வாதியை வச்சு என்னென்ன ஆசை காமிச்ச நீ? அதை செஞ்சு தரேன் இதை செஞ்சு தரேன்னு சொல்லி எனக்கு வாங்கின காசை கொடுக்குறேன்னு சொல்லி நகையை திருப்பி தர்றேன்னு சொல்லி என்னென்ன நீ வேஷம் போட்ட? ஒன்னாவது செஞ்சிருக்கியா நீயே? ஒன்னாவது செஞ்சிருக்கியா? உன்னுடைய நிலைமை இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்க, எவன் உன்னை தூக்குவாங்கிறது தெரியாது. உன்னை டெய்லி எனக்கு ஒரு 5-6 ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு. சார் அவர் இருக்கிற நம்பரை கொடுங்க, அவர் இருக்கிற அட்ரஸை கொடுங்க, அவங்க பொண்டாட்டி இருக்கிற அட்ரஸை கொடுங்க, உங்க துணைவியார் உங்க ஃபேமிலி இருக்கிற அட்ரஸை கொடுங்கன்னு கேட்குறாங்க. நீ எங்கெங்க ஓடுற, என்னென்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் ட்ராக் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீ என் நம்பரை முடக்கணும்னு நினைச்சேன்னா முடக்கி பாரு. ஓடி ஒளியில நான் இப்போவும் எங்கே வேணாலும் இங்கே தான் இருக்கேன். என் நம்பரில் எப்போ வேணாலும் கூப்பிட்டாலும் நான் பேசுவேன். உன்னே மாதிரி நான் ஓடி ஒளிய மாட்டேன். நீ உன் பையன் உன் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் ஓடுற மாதிரி ஓட மாட்டேன். உன் மூத்த குடும்பத்தில் தான் பணம் இருக்குங்கிறது உலகமே தெரியும். மூத்த குடும்பம் பழனி அம்மாள், ரேணுகா, ராதாம்மா, லலிதாட்டது இருக்குங்கிறது தெரியும். லலிதாவை நீ ஊறுகா மாதிரி வச்சிருக்கேங்கிறது எனக்கு தெரியும். அந்த கோட்டூர் புறம் வெளியே நீ போடக்கூடாது. ஏன் இன்னைக்கு நேற்று ஒரு வேலை பார்த்துருக்க தெரியுமா? நீ ட்ரெஸரி உடைய சிம்பலை போட்டு, தமிழ்நாடு அரசுடைய சிம்பலை போட்டு ட்ரெஸரியுடைய சீலை வச்சு யாரோ அனுப்பியிருக்க, அதை நீ ஃபோர்ஸ் பண்ணி இதை குரூப்பில் போட்டிருக்க. உன்னுடைய நம்பர்லேருந்து நாங்கள் வச்சுருக்கோம். வீடியோ கால் எடுத்து வச்சிருக்கேன். உன்னுடைய இதுலேருந்து அந்த இதை எடுத்து வச்சிருக்கேன். இதை நான் ஆதாரமாக இப்போ லைட்டாக ஒரு போட்டோ மட்டும் உனக்கு போட்டு வரேன் பாரு. இது எவ்வளோ பெரிய குற்றம் தெரியுமா நீ செஞ்சிருக்கிற குற்றம்? ஆர்பிஐ யூஸ் பண்ணியிருக்க, பேங்க்காரங்களை அப்புறம் யூஸ் பண்ணியிருக்க, நீ என்னென்ன பண்ணிட்டு இருக்க, ட்ரேடிங் பண்ணுற, அதுவும் எங்களுக்கு தெரியும். உனக்கு இருக்கான் பாரு, பேங்க்ல வேலை பார்க்குறவன், உனக்கு அல்ல கையா, அவன் மூலமா நீ பணத்தை போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்கிறது எங்களுக்கும் தெரியும். நிறைய இடத்துல சொத்து வாங்கி போட்டிருக்க, அதுவும் எங்களுக்கு தெரியும். கேஷாவும் கையில் வச்சிருக்க. உன்னை எந்த டீம் தூக்க போகுதுன்னே தெரியலையா. எனக்கு தெரிஞ்ச 5-6 பேர் உன்னை சுத்திட்டு இருக்காங்க. எப்போ உன்னை தூக்க போறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி உன் கூட இருந்தவங்கெல்லாம் உனக்கு எதிரியா மாறிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோ, நான் சொல்ற பாயிண்ட்டை புரிஞ்சுக்கோ. உன் கூட இருந்தவங்க எல்லாம் உனக்கு ஆப்போசிட்டா இருக்காங்க. இப்போ காவல்துறை வந்து இந்த சம்பவத்துக்கு அப்புறம், சிவகங்கை சம்பவத்துக்கு அப்புறம் காவல்துறை ட்ரீட்மெண்ட்டே வேற மாதிரி இருக்கும். பார்த்துக்கிட்டே இரு. நீ இப்போ மக்களே, இப்போ போய் நீங்கள் எந்தெந்த ஸ்டேஷனில் இந்த மாஃபியாக்கள் பேரை போட்டு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நிச்சயமாக எடுப்பாங்க. எடுக்கலைன்னா ஒட்டு சுத்தமாக சிஎம்முக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நடக்கும். இன்னும் ஒரு 6 மாதம் 8 மாதம் தான் இந்த ஆட்சி. அதுக்கப்புறம் உன்னுடைய நிலைமை என்ன ஆகும்னு நினச்சி பாரு. கம்பத்தில் சந்திரன் இது பண்ணிட்டு இருக்காங்க. மதுரையில் ஒரு லேடி போராடிக்கிட்டு இருக்கு. எஃப்ஐஆர் போட வச்சு அதுக்கு ஒரு டிஎம்கே காரு பக்கபலமாக இருந்துகிட்டு இருக்காப்புல. அந்த அக்யூஸ்டுக்கு பக்கபலமாக இருந்து காவல்துறையிடம் பேசிட்டு இருக்காங்க. ஐயா முதல்வர் அவர்களே, உங்களுக்கு சின்ன மண்டிட்டு ஒரு வேண்டுகோள் விடுறோம் ஐயா. பரம்பரை கட்சியே ஐயா, நீங்கள் பரம்பரை கட்சி ஐயா, நீங்கள் நின்னாலே அவ்வளோ கூட்டம் வரும். நீங்களும் துணை முதல்வர் நின்னா அவ்வளோ கூட்டம் வரும். உங்கள் கட்சியை கேவலப்படுத்துறதுக்குனே சில பேர் பஞ்சாயத்து போயிட்டு இருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. காவல்துறையில் வந்து நிறைய பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கு ஐயா. இந்த மாஃபியாவுக்கு பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? இந்த கொள்ளையடிக்கிற கும்பல் பெரிய கும்பலுங்க ஐயா. நீங்க பாருங்க ஐயா, மோடி ஐயா, உங்களை நாங்கள் கையெடுத்து கடவுளாக கும்பிடுறோம். உங்களையும் அமித்ஷாவையும் ஐயாவையும் கடவுளாக கும்பிடுறோம். இவ்வளோ பேர் ஏமாந்து பட்டினியாகவும் நல்ல கோடீஸ்வரன் இன்னைக்கு தள்ளுவண்டி தள்ளிக்கிட்டு இருக்கான் ஐயா. தள்ளுவண்டி தள்ளிக்கிட்டு இருக்கான். ஹோட்டல் வச்சிருந்தவன் அந்த ஹோட்டல் அவன் இடத்தவே கொடுத்துக்கிட்டு அவன் ஹோட்டல்கிட்டயே ஒரு பெட்டி கடை வச்சு சிகரெட்டு வெத்தலை வாக்கு வித்துக்கிட்டு இருக்கான் ஐயா. அந்த காலம் இது. பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு நிறைய பேர் இறந்துருக்காங்க ஐயா. இதெல்லாம் ஏன் காவல்துறை கண்டுக்கிறாம இருக்குதுன்னே தெரியல ஐயா. மக்கள் காவல்துறை மேல இருக்கிற நம்பிக்கையே போயிடுச்சு. அதிகாரிகள் மட்டும் நல்லவங்களா இருந்தா பிரயோஜனம் இல்லை, கீழே இருக்கிறவங்களும் நல்லவங்களா இருக்கணும். அவங்கள காவல்துறை மீண்டும் தலையெடுத்து எடுக்கணும். நாங்களும் போராடிட்டு இருக்கோம் ஐயா. கேஸை ஸ்டேஷன்ல இருந்து சிசிபிக்கு மாத்துறாங்க. சிசிபிலேருந்து திருப்பி கமிஷனரை போய் கேட்டால் நான் ஸ்டேஷனுக்கே அனுப்புறேன், ஏன் லிமிட் இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்புறாரு ஐயா. அப்போ ஏமாந்தவங்க இன்னமும் அலக்களிக்கிறாங்க. அவங்க சில பேர் வேண்டான்ட்டுனே போயிடுறாங்க, மன உளைச்சல்ல படுத்துடுறாங்க. ஏன் இந்த மாதிரி காவல்துறை பண்ணுதுன்னு தெரியல. கோயம்புத்தூர்ல கேஸே எடுக்க மாட்டேங்கிறாங்க, மதுரையில கிழிச்சு போடுறாங்க, வேலூர்ல எந்த கேஸுமே எடுக்கிறது இல்லை. முழுக்க முழுக்க காவல்துறை தான் கீழே இருக்கிறவங்க தான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பெரிய அதிகாரிகளும் நேர்மையான அதிகாரிகளும் இன்னும் காவல்துறையில இருந்து பேரை காப்பாற்றிட்டு இருக்காங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து vigilance, human rights, SBI, CBI இவங்கெல்லாம் வந்து விசாரிச்சா தான் இது ஒரு முழு இது தெரியும். இப்படி ஒரு வியாபாரம் இல்லைன்னு சொல்லி மோசடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அப்போத்தான் தெரியும். ட்ரெஸரி சீல் அடித்து, ஆர்பிஐ உடைய சீல் அடித்து தைரியமாக வெளியே விடுறாங்க. போலி டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க. உளவுத்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னே தெரியலங்க ஐயா. ஒவ்வொருத்தரையும் நீங்கள் நோட் பண்ணி பாருங்க. அவங்க செய்கிற கூத்துகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தான் இருக்கும். மக்களை அப்படி துன்பப்படுத்துறாங்க. மக்கள் நைட்டு படுத்துட்டு காலையில் விடிஞ்சா நான் கோடீஸ்வரன் அப்படிங்கிற மிதக்கத்திலே இருக்காங்க. அந்த போதையிலே இருக்காங்க. அந்த பணம் போதையில், பேராசை போதையிலே இருக்காங்க. இதுக்கு ஒரு விடிவே வராதா? சாமிநாதர்கிட்ட வேலை பார்த்தவங்க, அதாவது கூட இருந்து கொள்ளையடிச்சதுல அமித்குமார் குப்தா, அவர் வந்து ஆர்பிஐ உடைய உளவுத்துறைன்னு சொல்லி நிறைய பேர்ட்ட ஏமாத்திருக்காரு. அவர் ஒரு சீலை அடிச்சு செஞ்சு வச்சிருக்காரு. அவர் கூட ரமேஷ் கண்ணா, அருள்தாஸ் இவங்கெல்லாம் ஒரே நேரத்தில் 2015 ஒரு மனஸ்தாபத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வர்றப்ப நம்மளும் இதே தொழில் பண்ணலாம்னு சொல்லி வெளியே வர்றாங்க. அப்போ மாடக்குளத்தில் அவங்க சொந்த ஊர், இப்போ தஞ்சாவூரில் தலைமறைவாக இருக்கிறார் காளீஸ்வரன். அமித்குமார் குப்தா எங்கே இருக்காங்கன்னே தெரியலங்க ஐயா இது வரைக்கும். அமித்குமார் குப்தா ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் சர்ஜரி பண்ணாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் உள்ளவங்க பணம் கொடுத்துருக்காங்க 5 கோடி. அதனால் அவங்க பணம் வாங்காமல் நாங்கள் வெளியேற்ற மாட்டோம்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் அவங்க தான் காப்பாற்றுனாங்க. யாருக்கும் வெளியே தெரியாது இந்த விஷயம். காப்பாற்றியும் எங்களுக்கு பணம் கொடுத்துரு, நாங்கள் உன்னை விட்டுறோம் அப்படின்னு சொல்லி ஏதோ பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் எங்கே போனாருன்னே தெரியல. அமித்குமார் குப்தா அவர் புகைப்படத்தை தேடிட்டு இருக்கோம். பல வலைதளங்களில் தேடிட்டு இருக்கோம், விசாரிச்சுட்டு இருக்கோம். இந்த காளீஸ்வரன் வந்து அவருடைய இந்த அமித்குமார் குப்தாருடைய left and right hand அவர் அமித்குமார் குப்தாவுடைய ரைட் ஹேண்டு. அவ்வளோ கோடிங்க. அதாவது 2015 மே மாதம் மட்டும் உங்கள் கணக்கு எடுக்கிறப்போ 392 பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க இந்த காளீஸ்வரன். அவங்க அப்பா ஊர் வந்து மாடக்குளம், அவர் மனைவியார் ஊர் வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் 10 கிலோமீட்டர். அங்கதான் தலைமறைவாக இருக்கிறாருன்னு எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. அதே மாதிரி ஆத்திக்குளம் சேகர் ஐயா அவர் உடல்நிலை முடியலன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சிருக்காரு. அவர் மனைவி தான் எல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாமே சாமிநாயர்கிட்ட நாங்கள் பணம் கொடுத்துட்டோம், எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு. கூட பிறந்த அண்ணன் சேகருடைய துணைவியாருடைய அண்ணன், கூட பிறந்த அண்ணன் ஏமாத்திருக்காங்க. அது பெரிய லெவலில் இப்போ கேஸ் போய்கிட்டு இருக்குங்க ஐயா. அது டெல்லி வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. நாங்களும் கூட ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். அந்த போட்டோவை எல்லாத்தையும் நாங்கள் அனுப்புகிறோம். அது மேலே வரைக்கும் கட்சி ரீதியாக மேலே வரைக்கும் கொண்டு போகிறாங்க. அது ஒரு முக்கியமான கட்சி, பெரிய கட்சி, இன்னைக்கு ஆளும் கட்சி. அது அது டெல்லி வரைக்கும் கொண்டு போய் டெல்லியில் வச்சு இதை பேசுறதுக்கு போகிறாங்க, கொண்டு போகிறாங்க. நிறைய இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. விசாரணைக்கு கூப்பிடுவாங்க. அவங்க முழுக்க முழுக்க சாமிநாத ஐயர்கிட்ட தான் நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டாங்க. சாமிநாத ஐயரோட இருந்தவங்க எல்லா பேருமே சாமிநாத ஐயரை இப்போ திருப்பிட்டாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு ஐயா. இதுல இவ்வளவுன்னு இல்லை பணம், அவ்வளோ பணம் கொள்ளையடிச்சிருக்காரு சாமிநாத ஐயர். இதெல்லாம் அவன் டெய்லி அதான் திருந்த பாடு இல்லை. சரி ஏமாத்திட்டோம், மக்கள்கிட்ட சரண்டர் ஆகும், ஏதோ ஏதோ கண் கட்ட மாதிரி ஏமாந்துட்டோம், பணத்தை கொடுத்துருவோம், வட்டி கேட்க வேண்டாம், நாங்கள் கொடுத்துட்றோம் பணத்தை, வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்றோம்னு சொல்லி கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை. இல்லை ஓடி ஒளிஞ்சு குடும்பம் சின்ன பண்ணமாகி உன் மனைவி SHS Radha அவங்களும் இந்த ஆர்பியில் இருக்காங்கன்னு சொல்லி அவங்க பேரையும் நீ லிஸ்ட்டில் கொடுத்துருக்க. உன் மகன், உன் கிருத்திகா, உன் மூத்த குடும்பம், உன் பொண்ணு, மருமகன், உன் மனைவி ரேணுகா, பழனியம்மாள், லலிதா, ராஜேஸ்வரி, பாண்டீஸ்வரி, இவங்க பேரெல்லாம் எங்கள்கிட்ட இருக்குங்க ஐயா. அன்னைக்கு இருந்த சாமிநாதர் கெட்டப் என்ன, இன்னைக்கு இருக்கிற சாமிநாதர் பிச்சைக்கார மாதிரி இருக்க. ஆனால் உன்கிட்ட கோடியாக இருந்தேன்னா நிம்மதியாக ஒரு வேளை சாப்பிட முடியல. நீ உட்கார்ந்த இடத்துல இருந்து எத்தனை பேரை எத்தனை முறை நீ திரும்பி திரும்பி பார்க்குற, யாராவது தூக்கிடுவாங்களா, யாராவது அடிச்சு போடுவாங்களா? ஆனால் உண்மையாக அந்த வடிவேல் சொன்ன கதை மாதிரி என் மீம்ஸில் எத்தனை தடவை என்னை தூக்கி அடித்தாலும் நான் தாங்குவேன் அப்படிங்கிற பத்தியா, அதுதான் ஏன் சாமிநாத ஐயர், அதுதான் ஏன் சாமிநாத ஐயர். நிறைய தவறு பண்ணுறீங்க ஐயா. எங்களுக்கு நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் பாட்டுக்கு என்றைக்கோ போயிருப்போம். நீ நல்லா இருந்திருப்ப, என்னென்னமோ பண்ணியிருப்ப. இப்போ நீங்கள் என்ன நிலமையில இருக்கீங்க? நீங்கள் செல்லர்கள் பூரா இப்போவும் சொல்கிறேன், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எங்கள் சார்பாக இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டா நாங்கள் ஒதுங்கிக்கிறோம். நீ அதை கேட்க மாட்டேங்கிற. உனக்கு தெரிஞ்ச ரவுடி குரூப்பில் போய் பேசுகிற, சம்பவ குரூப்பில் போய் பேசுகிற, அரசியல்வாதிகிட்ட பேசுகிற. ஏன் நேரடியாகவே என்னை கூப்பிட, நானே வர்றேன், எங்களுக்கு சார்ந்தவங்ககிட்ட பணத்தை கொடுத்துரு, நான் எல்லாமே சாமிநாதர்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுதுங்க. இது சாமிநாத ஐயர் ஏற்றுக்குவாராங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் சாமிநாத ஐயர் இதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். 6.25 கோடிங்க, ஒரு பைசா 2 பைசா இல்லை. அந்த அம்மா என்ன சொல்லுது, இது போல நிறைய பேர் சாமிநாதர்கிட்ட ஏமாந்துருக்காங்கன்னு அங்கே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நான் சொல்லலை, அவங்களே சொல்லியிருக்காங்க. நாங்கள் மட்டும் ஏமாறல, எல்லா மக்களும் ஏமாந்துருக்காங்க, நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லியிருக்கு ஸ்டேஷனில் விசாரணையில். அப்போ இவர் எவ்வளவு தாங்க வாங்கியிருக்காரு. அதே மாதிரி நேற்று ஒரு நம்பர்லேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சுங்க. பெரியவங்க ஏரியாங்க, அவங்களுக்கு உறவினர் கொல்லத்தில் வேலை பார்க்குறாங்க, கொல்லத்தில் இருக்காங்க, ஏதோ ஒரு சம்திங்கில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க 45 லட்சம் ரூபா கொடுத்துருக்காங்க. சாமிநாயர் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான். கடந்த ஒரு 6 மாதமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அவன் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறான். சாமிநாதரும் இந்த 53 செல்லர்களை என்ன வேலை பார்ப்பாங்கன்னா, ஒரு ஏரியாவில் போனீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு இடத்த போகித்துக்கோ வாடகைக்கோ எடுப்பாங்க. யார் ஏஜென்ட் பேரில் எடுப்பாங்க. அங்கே ஒரு போர்டு வைப்பாங்க, அங்கே வர சொல்லி உங்களை மீட்டிங் கொடுப்பாங்க. அவ்வளோதான். அவங்க டார்கெட்டு ஒரு 10 கோடி ரூபா, ஒரு 5 கோடி ரூபா ஒரு டார்கெட் போடுவாங்க. அது போட்டு முடிச்ச கிடச்சோடனே இடத்த காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. அது அப்படி இருக்கும் கொஞ்ச நாளைக்கு, 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு அது வரைக்கும் அப்படியே இருக்கும். அப்படி தாங்க நொளம்பூர், வளசரவாக்கம், சின்னப்போரூர் எல்லா ஏரியாவிலும் அவர் இந்த மாதிரி தாங்க வச்சிருக்காரு. இப்போ வேலூர்ல அருமையாக கல்லா கட்டிக்கிட்டு இருக்காருங்க. சென்னைக்கு வந்து கடந்த மாதம் 26ஆம் தேதி வந்துட்டு போயிருக்காரு. முக்கியமான ஏஜென்ட் ஒரு 3 பேரை மட்டும் பார்த்துட்டு போயிருக்காரு. ஏன் மக்களை பார்க்கலாமே? இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு எஸ்டிஜியோ ஜெயராஜியோ பார்க்கலாம், போய் பேசலாம், அண்ணக்குடியை பார்க்கலாம். ஆனால் சாமிநாதரை யாருமே பார்க்கறது கிடையாதுங்க, யாரையுமே பார்க்க மாட்டார். அவர் ஒரு யாரையுமே துச்சமாக நினைப்பார். ஆனால் பணம் மட்டும் அவருக்கு வேணும், நீங்கள் தேவையில்லை. அவர் அந்த மாதிரி கேரக்டருங்க. நம்மளையெல்லாம் ரொம்ப துச்சமாக நினைக்கிறாரு.
என்னைய பாடா படுத்துறாருங்க. என்னைய மெகா மார்ட்டு வடபழனி விருகம்பாக்கம் மெகா மார்ட்டுக்கு பக்கத்தில் ஆவின் பூத்துக்கு வர சொன்னாருங்க பேசணும்ட்டு. பேசுகிறப்போ ஒரு வழக்கறிஞர்னு சொல்லி ஒரு போலி கருப்பு பேண்ட்டு வெள்ளை சட்டையை போட்டு ஒரு போலி லாயரை கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்து என்னை மிரட்டினாங்க. இந்த மாதிரி செய்தி போட்டேன்னா உன்னை தூக்கிடுவோம், உன்னை கொன்னுடுவோம், போகிற வழியில் அடிச்சு போட்டு போயிடுவோம் அப்படின்னாங்க. முடிஞ்சா நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு அப்படின்னு. உன் விலாசம் கொடுனாங்க. என் விலாசத்தை நான் தைரியமாக கொடுத்தேன். அதே விலாசம் நான் லாயர்கிட்ட கேட்குறேன். அவங்க சொன்ன லாயர் ஒருத்தர்கிட்ட கேட்குறேன், உங்கள் விலாசத்தை கொடுங்கன்னு கேட்குறேன். உங்களை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறேன். கண்டுபிடி அப்படிங்கிறாங்க. ஏங்க, ஒரு லாயராக இருக்கிறவர் பார் கவுன்சிலில் பதிஞ்சிருப்பார், ஒரு கோர்ட்டில் போகிறாருன்னா ஏன் அவர் விலாசம் இருக்காதா? விலாசம் கொடுக்க வேண்டியதானே? சரியான ஆம்பளையாக இருந்தால் விலாசத்தை கொடுக்க வேண்டியதானே? நீ ஏன் ஓடுற? என்னை பார்த்தோன்னே நான் கேட்டோன்னே வண்டி எடுத்து ஓடிட்டாங்க. 7 பேர் வந்திருந்தாங்க, நான் ஒரு ஆளுங்க. நான் என்னை அடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அடிச்சிருந்தாங்கன்னா அந்த இடத்துல நடக்கிறதே வேற. என்னை ஆளை வச்சு மிரட்டி பார்த்தேன், நடக்கலை. அதுக்கப்புறம் ஒரு அதிகாரியை வச்சு என்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு வந்த, அதுவும் நடக்கலை. அதுக்கப்புறம் அரசியல்வாதி, பெரிய அரசியல்வாதி, அவங்க மூலமாக என்கிட்ட வந்த, அதுவும் உனக்கு நடக்கலை. உன்னை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. எல்லா பேருமே ஏமாத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்ச? ஆட்களை வச்சு ஏவி விட்டு என்னை கொல்றதுக்கு திட்டம் போட்டேன், என்னை போடுறதுக்கு திட்டம் போட்டேன். நான் அப்பயே கடந்த வீடியோக்களெல்லாம் உன்னை சொல்லியிருக்கேன், என்னுடைய சாவுக்கு நீயும் பழனியம்மாதே பொறுப்புன்னு. அது செஞ்சு பார்த்தேன், அதுவும் உன்னால் நடக்கலை. அதுக்கப்புறம் என்ன செஞ்ச? என்னுடைய பத்திரிகையை பேரை நீ முடக்கிறதுக்கு என்னென்னமோ செஞ்சு பார்க்குற. நான் அதுக்கு ரெடி. நீ முடக்கு, அடுத்து ஒன்று நான் ஆரம்பிச்சுட்டு போகிறேன், அதே பேரில் இன்னொன்று ஆரம்பிச்சுட்டு போகிறேன். உனக்கு தான் கைக்கூலி இருக்காங்கல்ல, உன் தலையெழுத்து நீ உள்ளே போய் தான் சாகணும்னு உன் தலையெழுத்து இருக்கு. ஜெயிலுக்குள்ளேயே போய் சாக போகிறோம். உனக்கு வயசு இப்போ 62 ஆக போகுது. என்னை விட 6 மாசமா 8 மாசமா நீங்கள் கம்மி. அன்னைக்கு இருந்த சாமிநாதனுடைய கெட்டப் என்ன, இன்னைக்கு உள்ள சாமிநாதனுடைய கெட்டப் என்ன பாரு. ஒரு போட்டோவை வலைதளத்தில் விட்டுருக்க, மீட்டிங் வச்சேன்னு சொல்லி 5 பொம்பளைகளுக்கு நடுவில் உட்காந்துருக்கேன். நான் சொல்றது உண்மை தானே? உன்னை சுற்றி பொம்பளையால தானே உட்காந்துருக்காங்க. அவங்கள ஏஜெண்டா சொல்லு? பணத்தை கொடுக்கறதுக்கு பாரு. காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி உங்களை கேட்குறேன், மனு கொடுக்குறவங்க கிட்ட மனுவை வாங்குங்க. இதை நீங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த மாஃபியாவை ஒழிங்க. எல்லா பேரும் சொல்கிறாங்க டாஸ்மாக்கில் 10 ரூபா வாங்குறாங்க, 20 ரூபா வாங்குறாங்க, அதை காட்டிலும் கொள்ளையடிக்கிறாங்க ஐயா இந்த மாஃபியா. அதே மாதிரி அடுத்த வீடியோவில் மருதமலை கோயில், கோயம்புத்தூர் மருதமலை கோயிலை பற்றி நாங்கள் நிறைய விஷயங்கள் நடக்குது. அறநிலைத்துறை அமைச்சருக்கே தெரியாமல் நிறைய நடக்குதுங்க அந்த கோயிலில். அதை பற்றி அடுத்த வீடியோவில் நாங்கள் தலையேற்று இதை முடிக்கிறோம். அதே மாதிரி ரவிக்குமாருங்கிற ஒரு செல்லர், அவர் போட்டோவை நான் பார்த்துருக்கேன் நிறைய இடத்துல. ஆனால் அவர் பேர் தெரியல. இப்போ அவருடைய ரெக்கார்டு எல்லாமே என் கைக்கு வந்துருச்சு, ஆதாரம். அதனால தான் இப்போ பேசுகிறேன். ரவிக்குமார் அவருடைய போட்டோவை அடுத்ததில் அவருக்காகவே ஒரு தனி வீடியோ போடுறேன். ரவிக்குமாருக்கு ஒன்று போடுறேன். திருநெல்வேலி ஏரியா பக்கம், வள்ளியூர் பக்கம் அன்பு செல்வின்னு ஒரு லேடி, அவங்க ஆதாரமும் எனக்கு வந்துருச்சு. அவங்கள பற்றியும் ஒரு வீடியோ போடுறேன். ஒரு ஒரு தடவை போடுறப்ப ரெண்டு ரெண்டு வீடியோ அடுத்தது வந்து போடுறேன். ஒன்று சாமிநாதரை பற்றி எப்பவும் பேசுகிற மாதிரி, பழைய ஆட்களை பற்றி பேசுகிற மாதிரி ஒன்று போடுறேன். அடுத்து புதுசு புதுசாக வர்றாங்க பாருங்கள் இந்த ஆதாரத்தோட. இவங்கெல்லாம் ஆதாரம், சரியான ஆதாரம் எங்ககிட்ட இருக்குது. இவங்களால ஒன்றுமே செய்ய முடியாது என்னைய. ரவிக்குமார் டைரக்டர்னு சொல்லிக்கிட்டு ஊர் ஊராக ஏமாற்றிக்கிட்டு இருக்காரு. பெரம்பலூர் நிறைய தவறு பண்ணியிருக்காரு ரவிக்குமார். அதே மாதிரி கம்பம் சந்திரன் ஒரு ஆடியோ விட்டுருக்காரு. தெரியாமல் என் நம்பருக்கு அது வந்துருச்சு. அவரே போட்டிருக்காரு, சந்திரனே என் நம்பருக்கு போட்டிருக்காரு. பொருள் கொண்டு வாங்க, நான் கம்பத்தில் தான் இருக்கேன், இங்கேயே வச்சு பொருள் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சமயபுரத்துலேயும் தேனிலையும் வச்சு நீங்கள் எவ்வளோ மண்டபத்தில் வச்சு எவ்வளோ காசை கொள்ளையடிச்சிங்க. பூரா மகளிர் பெண்களை வச்சு எவ்வளோ பணம் நீ சம்பாரிச்சிருக்கேங்கிறது எங்களுக்கு தெரியும். சந்திரன், கம்பம் சந்திரன். அதே மாதிரி இப்படி பேசுகிற மாதிரியே ஒரு வீடியோ, புதுசு புதுசாக செல்லர்களை பற்றி எங்களுக்கு நியூஸ் வந்திருக்குல்ல, அவங்கள பற்றி ஒரு வீடியோ. ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு வீடியோ போடுறேன் ஒவ்வொரு நாளும். அடுத்த வீடியோவில் வந்து அதை நான் நடத்துவேன். ஐயா மக்களே, அந்தந்த ஊரில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். சேலத்தில் ஒரு குரூப் பண்ணிட்டாங்க, இப்போ மதுரையில் பண்ணிட்டாங்க. அதே மதுரையில் பண்ண கேஸேவும் பெரிய கேஸு. மதுரையில் அந்த கேஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து 5 பேர் ரெடியாக இருக்காங்க ஆதாரத்தை. அது விசாரணை நடந்துகிட்டு இருக்கிறப்ப இவங்களை கொண்டு வந்துருவாங்க 5 பேர்த்தையும். 5 பேருடைய ஆதாரத்தை கொடுத்தா Sami Nair full and full lock. இதுக்கு இடையில நான் வேற ஒரு எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்கேன், அதையும் அனுப்பிச்சிருக்கேன். எல்லாமே நாங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம். இப்படிலாம் நடக்குது தமிழ்நாட்டில், நீங்கள் காப்பாற்றுங்க, நிறைய குடும்பங்களை காப்பாற்றுங்க ஐயா அப்படின்னு சொல்லி நாங்கள் மன்றிட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இதற்கு காவல்துறையும் தமிழக முதல்வர் ஐயாவும் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.